சமூகம் சிறுவர்களுக்கு மூட்டை தூக்கி. உங்கள் வீடு ஒரு குடும்பம். இதற்கு அப்பாவும் அம்மாவும் தலைவர்கள். இப்படியே இந்த உலகம் முழுவதும் ஒரு பெரிய குடும்பம். இதற்கு ஈஸ்வரனும் அம்பிகையும் அப்பாவும் அம்மாவுமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தின் தாய் தந்தையிடம் பக்தி இருக்க வேண்டும். அப்படியே பெரிய உலகக் குடும்பத்தின் பெரிய அப்பாவும் பெரிய அம்மாவுமான ஈஸ்வரனிடமும் அம்பாளிடமும் பக்தி இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்துக்கும் உலக குடும்பத்துக்கும் நடுவில் பள்ளிக்கூடம் என்கிற ஒரு குடும்பம் இருக்கிறது. உங்களுடன் படிக்கிறவர்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்தில் உடன் வாழ்கிற சகோதரர்கள் மாதிரி. இந்த பள்ளி குடும்பத்தின் தலைவர் உபாத்தியாயர், வாத்தியார் என்கிற ஆசிரியர். அவரையும் ஓர் அப்பா அம்மாவாக நீங்கள் மதித்து வணங்க வேண்டும். பள்ளிக்காலத்தில் உங்கள் கடமை படிப்பது ஒன்றுதான். உங்களுடைய கவனம் முழுவதும் படிப்பிலேயே இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களிலெல்லாம் நீங்கள் ஈடுபட இது சமயமல்ல. வேறு எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருந்தாலும் கூட அவற்றையும் நீங்கள் படிப்பு முடிந்தபின்தான் கவனித்து ஈடுபடலாம். இப்போதே எனக்கு அவற்றில் ஈடுபட சிறிது சக்தியும் புத்தியும் இருக்கிறதே. எனவே உலகத்துக்கு நல்லது செய்கிற அந்த சமாச்சாரங்களில் இப்போதே பிரவேசிப்பேன் என்று போகக்கூடாது. ஒரு மூட்டை தூக்கி இருக்கிறான். அவனுக்கு இடுப்பை பிடித்துக் கொள்கிற மாதிரி இருக்கும்போது என்ன செய்வான்? மூட்டை தூக்க அப்போதும் கூட அவனுக்கு கொஞ்சம் சக்தி இருந்தாலும் தூக்க மாட்டான். உடம்பு சரியில்லாததால் முதலில் அதை ஸ்வஸ்தம் செய்து கொள்வான். பூர்ணமாக குணம் ஆன பிறகுதான் மூட்டை தூக்குவான். உலகத்துக்கு நல்லது செய்வதும் மூட்டை தூக்குகிற மாதிரிதான். அதை செய்ய சக்தி வேண்டும். சக்தியை நன்றாக வளர்த்து கொள்ளாமல் இந்த மூட்டையை தூக்குகிறேன் என்று ஆரம்பித்தால் இடுப்பை பிடித்துக் கொள்ளும். உடம்புக்கு பிடிப்பு வியாதி உண்டாகிற மாதிரி உள்ளத்துக்கும் வியாதி ஏற்படும். சின்ன வயசில் உங்கள் உள்ளத்துக்கு போதிய சக்தி ஏற்படுகிற முன்பே படிப்பு தவிர மற்ற விஷயங்களை மேற்கொண்டால் உள்ளத்துக்கு வியாதிதான் உண்டாகும். ஏற்கனவே நம் உள்ளத்தில் ஆசை, கோபம் முதலிய பல வியாதிகள் இருக்கின்றன. முன்பு நாம் எல்லோரும் ஒரு விதத்தில் மூட்டை தூக்கிகளாக இருந்ததால் தான் இந்த வியாதிகள் வந்திருக்கின்றன. நாம் செய்கிற ஒவ்வொரு தப்பு காரியமும் சேர்ந்து மூட்டையாகிவிடுகிறது. இந்த பிறப்புக்கு முன்னால் இன்னொரு பிறப்பில் தப்புக்கள் செய்தோம். அதனால்தான் இப்போது இந்த உடம்பு என்கிற மூட்டை வந்திருக்கிறது. இதில் பழைய தப்புக்களின் வாசனையும் இருக்கிறது. அதனால்தான் ஆசை, கோபம் எல்லாம் நமக்கு இருக்கின்றன. அது போவதற்காகத்தான் குழந்தையாக இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம். அறியாமை என்கிற வியாதி படிப்பு என்கிற மருந்தினால் போகிறது. அதோடு நம் கெட்ட குணங்களும் போக வேண்டும். இதற்கு படிப்பு மட்டும் போதாது, பணிவு வேண்டும். பணிந்து கிடந்தால் கெட்ட குணங்கள் ஓடிப்போகும். தாய் தந்தை, ஆசிரியர், தெய்வம் ஆகியவர்களிடம் பக்தியோடு படிப்பில் கவனம் செலுத்தி வந்தால் அறிவும் வரும், குணமும் வளரும்.
பணிவு இல்லாமல் படிப்பில் மட்டும் தேர்ச்சி பெற்றால் எவரும் முழு மனிதனாக ஆக முடியாது. நமக்கு எல்லாம் தெரியும், நாம் புத்திசாலி என்ற அகம்பாவம்தான் வெறும் படிப்பினால் உண்டாகும். இப்படிப்பட்டவர்களுக்கு பகவான் துணை புரிய மாட்டார். பகவானின் அனுகிரகம் இல்லாமல் எத்தனை புத்திசாலியானாலும் வாழ்க்கையில் சந்தோஷம் பெற முடியாது. பழைய தப்பு மூட்டை என்கிற வியாதிக்கு மருந்து படிப்பு. இந்த மருந்தை கவனமாக சாப்பிட்டு அந்த மூட்டையை லேசாக்கிக் கொண்ட பிறகுதான் உலகத்துக்கு நல்லது செய்வதற்காக வேறு மூட்டையை தூக்கலாம். டாக்டர் நோயாளிக்கு மருந்து கொடுப்பதோடு நிற்க மாட்டார். இன்னின்ன ஆகாரம் சாப்பிடு, இன்னின்ன சாப்பிடாதே என்று பத்தியமும் வைப்பார். இந்த பத்தியம் இல்லாமல் மருந்து மட்டும் பலன் தராது. உங்களுக்கெல்லாம் படிப்புத்தான் மருந்து என்றால் அதோடு சேர்த்து கொள்ள வேண்டிய பத்தியம் பணிவு என்பதே. பணிவுடன் தெய்வ பக்தி, குரு பக்தி, அப்பா அம்மாவிடம் பக்தியுடன் இருந்து வாருங்கள். படிப்பிலே கவனம் செலுத்துங்கள். சுவாமி காப்பாற்றுவார். உள்ளத்தை குளிப்பாட்டுங்கள். உடல் தூய்மை. குழந்தைகளான உங்களுக்கு சொறி சிரங்கு ஒன்றும் வராமல் இருக்க வேண்டும். இவை வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். படிக்க முடியவில்லை, விளையாட முடியவில்லை, உட்கார முடிவதில்லை, சாப்பிட முடிவதில்லை. சொறி சிரங்கு எதனால் உண்டாகிறது? அழுக்கினால் உண்டாகிறது. ஆகவே உடம்பை அப்பழுக்கில்லாமல் சுத்தமாக வைத்துக் கொண்டால்தான் சொறியும் சிரங்கும் வராமல் இருக்கும். உடம்பை சுத்தமாக வைத்துக் கொள்வது என்றால் நன்றாக தேய்த்து குளிக்க வேண்டும். சோப்போ சீக்காயோ போட்டு உடம்பை தேய்த்து நன்றாக நீராடினால் உடம்பின் அழுக்குகள் போகின்றன. ஒரு நாள் ஒருவேளை இப்படி குளித்துவிட்டால் போதாது, மறுபடியும் மறுபடியும் அழுக்கு சேர்ந்து கொண்டேதான் இருக்கும். எனவே தினந்தோறும் நீராட வேண்டும். பிரதிதினத்திலும் கூட காலை மாலை இரண்டு வேளைகளிலும் குளித்தால் மிகவும் நல்லது. உங்களுடைய சின்ன வயசிலேயே பச்சை தண்ணீரில் குளிக்க பழகிவிட்டீர்கள் ஆனால் அப்புறம் சளி இருமல் உங்களை தீண்டாது. பச்சை தண்ணீரில் குளித்தால் நரம்புகளுக்கு ரொம்ப தெம்பு, மனசிலும் ஓய்ச்சல் போய் உற்சாகமாக இருக்கும். உடம்பிலே அழுக்கு போவதோடு கூட மனசு கூட பளிச்சென்று இருக்கிற மாதிரி இருக்கும். வேலையில் சுறுசுறுப்பு பிடிக்கும். சுத்தத்தை தான் தூய்மை தூய்மை என்பது. நீங்கள் எல்லா விதத்திலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அழுக்கு என்பது உங்கள் கிட்டவே வரக்கூடாது. அதற்குத்தான் முதலில் உடம்புக்கு குளிப்பதைச் சொன்னேன். உடம்புக்கு அப்புறம் உடுப்பு. உடை தூய்மை. நீங்கள் போட்டுக்கொள்ளும் உடை அழுக்குமயமாக இருந்தால் எத்தனை குளித்தும் பிரயோஜனமில்லை. துணியில் அழுக்கு இருந்தாலும் சொரிசிரங்கு வரத்தான் செய்யும். சலவைக்கு துணியை போட்டால் நன்றாக வெளுத்து தருவார்கள். அதைவிட நீங்களே உங்கள் உடைகளை நன்றாக துவைத்துக் கொள்வது சிறந்தது.
துணியை துவைப்பது பிழிவது உங்கள் தேகத்துக்கே ஒரு ஆரோக்கிய பயிற்சியாக இருக்கும். நாமே நம் துணியை இவ்வளவு நன்றாக சுத்தப்படுத்தி வெள்ளை வெளேரென்று ஆக்கியிருக்கிறோம் என்றால் உங்களுக்கே அதில் ஒரு பெருமை, திருப்தி, சந்தோஷம் இருக்கும். உங்கள் பெற்றோர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சலவை செலவும் இதனால் குறையும். உடம்பை தேய்த்து குளிப்பது, உடுப்பை துவைத்து கட்டுவது, இவை இரண்டாலும் அழுக்கில் இருந்து சொறி சிரங்கில் இருந்து விடுபட வேண்டும். உள்ள தூய்மை. உடல், உடை இவற்றுக்கு மேலாக ஒன்று இருக்கிறது. அதுதான் உள்ளம், மனம் என்பது. மன சுத்தம், உள்ள தூய்மைதான் மிக மிக முக்கியம். அது இல்லாமல் உடம்பும் உடுப்பும் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் பலனே இல்லை. மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். மனசுக்கு ஏற்படுகிற அழுக்கு என்பது என்ன? தப்பு தவறு செய்வதுதான் உள்ளத்துக்கு அழுக்கு. நாம் செய்கிற காரியங்களில் தவறு ஏற்படக்கூடாது. அதாவது கெட்ட நோக்கங்களுக்காக காரியம் செய்யவே கூடாது. ஆனாலும் காரியம் என்று வந்துவிட்டால் நல்லதை செய்கிறபோது கூட அதிலே சில தப்பு தவறுகள் நேர்ந்து விடலாம். இதனால் பெரிய குற்றம், அதாவது தோஷம் இல்லை. ரொம்ப பெரியவர்கள் கூட எவ்வளவோ நல்ல காரியங்கள் செய்கிற போது அவர்களையும் கொஞ்சம் சறுக்கி விட்டிருக்கிறது. நாமே எல்லாம் செய்து கொள்ள முடியும் என்று கர்வப்படாமல் பகவான் துணையால் தான் எதையும் சாதிக்க முடியும் என்று நாம் உணர்வதற்காகவே இப்படி சில தவறுகள் நேர்ந்து விடுகின்றன. இம்மாதிரி சமயங்களில் நீங்கள் பகவானை வேண்டிக் கொள்வதுதான் சரி. அதுவே அழுக்கை கழுவிவிடும். பொய்யும் பயமும். ஆனால் சாதாரணமாக ஒரு தப்பு செய்தபோது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? அது ஓர் அழுக்கு மாதிரி உங்கள் மனசையே உறுத்துகிறது. உடனே இந்த அழுக்கை யாரும் தெரிந்து கொண்டு விடக்கூடாது என்று அதை மூடி மறைக்கத் தோன்றுகிறது. நியாயமாக தவறுதல் உண்டானவுடன் பிரார்த்தனை பண்ணினால் அந்த பிரார்த்தனையே சோப்பை போல அந்த தப்பை அகற்றிவிடும். அப்படி செய்யாமல் தப்பை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாமல் மூட வேண்டும் என்கிற போது பொய் சொல்ல வேண்டியது ஆகிறது. அழுக்கை தேய்த்து கழுவாமல் மூடி மூடி வைத்தால் சீழ்பிடித்து சிரங்காகிவிடும். அது மாதிரி தப்பை மூடியவுடன் அது பொய் என்ற சிரங்காக ஆகிவிடுகிறது. உள்ளத்தை ரொம்பவும் கெடுக்கிற பயங்கரமான சிரங்கு பொய்தான். எதனால் தப்பை மறைக்க பார்க்கிறோம்? ஒன்று, நம்மை மற்றவர் நல்லவன் என்றே நினைக்க வேண்டும் என்ற பொய் எண்ணத்தினால், அல்லது இன்னொருத்தரிடம் பயத்தினால் மறைக்க பார்க்கிறோம். பொய் என்பது சிரங்கு என்றால் பயம் என்பது சொறி மாதிரி.
பெரியவர்களிடம் எல்லாம் உங்களுக்கு நிறைந்த மரியாதையும் மதிப்பும் இருக்கத்தான் வேண்டும். ஆனாலும் அர்த்தமில்லாத பயம் கூடாது. பயம் உள்ள தூய்மையை கெடுக்கிற அழுக்கு. தப்பு செய்தால் கூட அதை உணர்ந்து பணிவுடன் உள்ளபடி பெரியவர்களிடம் சொல்ல வேண்டுமே ஒழிய பொய்யால் மூடி மறைக்கக்கூடாது. தப்பு செய்தது போதாது என்று பொய்யும் சொன்னோம் என்பது வெளிப்பட்டு நமக்கு மேலும் அவமானம் கஷ்டம்தான் ஏற்படும். உள்ளபடி சொன்னால் பெரியவர்கள் மன்னித்து விடுவார்கள். மன்னிக்காமல் அவர்கள் தண்டித்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு அந்த உரிமை உண்டு. நாம் தப்பு செய்தோம், அதனால் அதற்குரிய தண்டனையை பெறுகிறோம் என்று தைரியத்துடன் தண்டனையை ஏற்க வேண்டும். தைரியம், சத்தியம் இவை எல்லாம் மன அழுக்கை போக்குகிற சோப் சீயக்காய் மாதிரி. பொறாமை இன்னொரு பெரிய அழுக்கு. குழந்தைகளிடம் சுலபத்தில் சேர்கிற அழுக்கு பொறாமை குணம். இன்னொரு பையன் படிப்பிலோ விளையாட்டிலோ நம்மை விட கெட்டிக்காரனாக இருந்தால் அல்லது சில்க் சட்டை போட்டுக் கொண்டு வந்தால், காரில் வந்து இறங்கினால், முதல் கிளாஸில் சினிமாவுக்கு போனால் உடனே அவனை பார்த்து பொறாமை உண்டாகிவிடுகிறது. அது அழுக்கு மாதிரி மனதை ரொம்பவும் கெடுத்துவிடும். பலவிதமான சண்டைகளில் நம்மை கொண்டு தள்ளிவிடும். அவனை சண்டை போட்டு ஜெயிக்க முடியவில்லை என்றால் கோள் சொல்லிக் கொடுக்க தோன்றும். இம்மாதிரி ஓர் அழுக்கில் இருந்து இன்னோர் அழுக்கு என்று வளர்ந்து கொண்டே போகும். இந்த அழுக்கான எண்ணங்களாலே நம் படிப்பிலே கவனம் குறையும், விளையாட்டில் உற்சாகம் குன்றும். இவ்வாறு அறிவு உடம்பு இரண்டையும் பாழாக்கிக் கொள்வோம். நம்மை நாமே கெடுத்துக் கொள்வதைத் தவிர பொறாமையால் வேறு எந்தவித பயனும் இல்லை. படிப்பில் போட்டி. ஒன்றே ஒன்றில்தான் போட்டி இருக்க வேண்டும். அந்த பையன் இவ்வளவு நிறைய மார்க் வாங்குகிறானே, நாமும் அப்படி வாங்க வேண்டும் என்ற ஆசையுடன் ஊக்கமாக படித்து போட்டி போட வேண்டும். இந்த போட்டியும் பொறாமையாகிப் போய்விடக் கூடாது. அறிவாளியாக நல்லவனாக இருப்பதற்கு போட்டி போடலாமே தவிர பொறாமை கூடவே கூடாது. விளையாட்டிலும் அப்படியே. விளையாட்டு உடம்பை பலமாக வைத்துக் கொள்வதற்காகவும் மனம் உற்சாகமாக இருப்பதற்காகவும் நீங்கள் யாவரும் விளையாட வேண்டியது அவசியம். நான் சொல்லாமலே உங்களுக்காகவே விளையாட்டில் இஷ்டமும் ஈடுபாடும் இருக்கத்தான் செய்யும். இங்கேதான் ஜாக்கிரதை தேவை. உங்கள் படிப்புக்கு சிறிது கூட இடையூறு இல்லாதபடியும் பிறருக்கு எந்த விதத்திலும் இம்சை ஏற்படாதபடியும் உங்களுடைய விளையாட்டு ஆசையை அளவுக்குள் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும். விளையாட்டு என்றால் மற்றவரை ஜெயித்தாக வேண்டும் என்ற ஆர்வமும் விடாமுயற்சியும் ஏற்படவே செய்யும். ஆகையினால் அதில் போட்டியும் தவிர்க்க முடியாத அம்சமாகிவிடுகிறது. அதனால் தவறில்லை. ஆனால் இது காரணமாக ஜெயிக்கிறவர்களிடம் பொறாமை எண்ணம் ஏற்பட இடம் தரக்கூடாது. விளையாட்டுப் போட்டி சண்டையாகவும் விரோதமாகவும் ஆகிவிடக்கூடாது. நம்மை ஜெயிக்கிறவனை நமக்கு உதாரணமாகக் கொண்டு சிநேகம் பாராட்ட வேண்டுமே அன்றி விரோதியாக கருதலாகாது.
சிநேகிதம், சகோதரத்துவம். எல்லா மாணவர்களிடமும் சிநேகிதமாக இருப்பதுதான் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கும். பகவானுடைய பெரிய குடும்பத்தில் நாம் அத்தனை பேரும் அவருடைய குழந்தைகள். அதனால் சிநேகிதர்களையும் விட நெருங்கிய உறவான சகோதரர்கள் என்ற உணர்ச்சியை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைப்போல் இன்பம் தருவது எதுவுமில்லை. முன்பின் பிறவிகள், கர்வம் முதலான அழுக்குகள். நாம் போட்டி போடும்படியாக நம்மை விட இன்னொரு மாணவன் படிப்பிலோ விளையாட்டிலோ அதிக தகுதி பெற்றிருப்பது எதனால்? நமக்கெல்லாம் பல பிறவிகள் உண்டு. போன பிறவியில் நம்மை விட நல்லது செய்த பசங்களுக்கு இந்த பிறவியில் பகவான் நம்மை விட சௌகரியங்கள் தந்திருக்கிறார். அவர்களைக் கண்டு பொறாமைப்படலாகாது. இதேபோல் நம்மளவு சௌகரியமோ அறிவோ அழகோ இல்லாதவர்களை பார்த்து நாம் தாழ்த்தியாக நினைத்து கர்வப்படவும் கூடாது. கர்வம் என்பது சொறி சிரங்கு எல்லாவற்றையும் விட கொடிய பெரிய வியாதி போன்றது. போன பிறவியில் நம்மை விட தப்பு செய்ததால் அவர்கள் இப்போது பணத்தில், புத்தியில், அழகில் நம்மை விட கீழாக இருக்கலாம். ஆனால் நமக்கு கர்வம் வந்தால் இதுவே அவர்கள் செய்த தப்புக்களை எல்லாம் விட பெரிய தப்பு. இதனால் நாம் அடுத்த பிறவியில் இப்போது அவர்கள் இருப்பதை விட கீழான நிலையில் பிறப்போம். இன்னும் பலவிதமான அழுக்குகள் இருக்கின்றன. பிறர் இல்லாத போது அவர்களைப் பற்றி கேலியாகவோ நிந்தையாகவோ பேசுவதில் உங்களுக்கு எண்ணம் போகவே கூடாது. இப்படி பேசுவதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்கிறது என்பதற்காக இதில் ஈடுபடக்கூடாது. ஒருவனிடம் தப்பு தெரிந்தால் அதை நேரில் நல்லபடியாக நயமாக அன்பாக அவனிடமே சொல்ல வேண்டுமே ஒழிய அந்த தப்பை மற்றவர்களிடம் சொல்லி சந்தோஷப்படுவது வெறும் கோழைத்தனம்தான். இப்படி புறங்கூறுகிற போது அங்கே அந்த பையன் இல்லாதிருக்கலாம். ஆனால் எங்கேயும் உள்ள சுவாமி அங்கேயும் இருக்கிறார். என்றைக்கோ ஒரு நாள் அவர் தண்டித்து விடுவார். அதற்கு யாரும் தப்ப முடியாது.